ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜ யோகம் அத்தியாயம் நான்கு. மனமும் அதன் கட்டுப்பாடும். மனம் என்பது என்ன? மனம் என்பது ஆத்ம சக்தி. மனதின் மூலமே கடவுள் பிரபஞ்சமாக தோன்றுகிறார். மனம் சூட்சுமமான பொருளால் ஆனது. மனம் ஒரு சூட்சும சக்தி. பிராணன் மனதில் அசைகிறது. மனம் எண்ணங்களை உண்டு பண்ணுகிறது. மனம் என்பது பதிவுகள், எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் விருப்பங்களின் தொகுப்பாகும். மனதின் விதை அகங்காரமாகும். மனதின் மாறுபாடுகள். மனம் ஐந்து ஞானேந்திரியங்களின் ஐவகை செயல்முறைகளை செய்யும். மனதில் சத்துவ, ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்கள் இருக்கின்றன. காமம், குரோமம், பேராசை, பொறாமை, கர்வம், மயக்கம், ஆணவம், வெறுப்பு, வெறுப்புகள் ஆகியவை மனதில் உள்ள அலைகளாகும். அனைத்து ஆசைகளும் இல்லாத ஆகின்ற பொழுது எப்பொழுதும் அமைதியற்று இருக்கும் மனம் அடங்கும். தன்னலமற்ற தொண்டு, ஜபம், தபம், நன்னடத்தை, தியானம் முதலிய பயிற்சிகளினால் மனம் தூய்மை அடைகிறது. சத்துவம் நிரம்பிய மனம் சுத்த மனஸ் அல்லது தூய மனமாகும். ரஜஸ் தமஸ் நிறைந்த மனம் அசுத்த மனமாகும். மன ஓய்வு, ஜபம், பிரார்த்தனை, தியானம், மகிழ்ச்சி, சத்துவ உணவு, சமய நூல்களை படித்தல் ஆகியவை மன ஆரோக்கியத்தை பெற்று விளங்க மிகவும் அவசியமானவை. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர். மனம் எதை பற்றி தீவிரமாக சிந்திக்கிறதோ அந்த வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது. ஆப்பிளை பற்றி அதை நினைத்தால் ஆப்பிளின் வடிவத்தை எடுக்கிறது. இயேசுநாதரை பற்றி அதை நினைத்தால் அது இயேசுநாதரின் உருவத்தை எடுக்கிறது. நீங்கள் எப்படி எண்ணுகிறீர்களோ அப்படியே ஆகிறீர்கள். இது மாற்ற முடியாத ஒரு மனோ தத்துவ விதி. விழிப்பு நிலையில் மனதின் இருப்பிடம் மூளை, கனவு நிலையில் அதன் இருப்பிடம் தொண்டை, ஆழ்ந்த உறக்க நிலையில் அது இதயத்தில் இருக்கிறது. மனமும் பிராணனும். உடலையும் மனதையும் இணைப்பதுவே பிராணன். நீங்கள் பிராணனையும் வீரிய சக்தியையும் கட்டுப்படுத்தினால் உங்களால் மனதை கட்டுப்படுத்த முடியும். மனதை உங்களால் அடக்க முடிந்தால் பிராணனையும் உங்களால் அடக்க முடியும். சுவாசத்தை அடக்குவதால் மனதை அடக்க முடியும். பிரபஞ்ச மனம் என்பது கடவுளின் விராட் மனமாகும். அது உணர்வு கடந்த மனமாகும். உணர்வு மனம் விழிப்பு நிலையில் மூளையின் மூலம் செயல்படுகிறது. அடி உணர்வு மனம் சித்தமாகும். அனைத்து பதிவுகளும் அடிமனதில் பதிந்துள்ளன. ஒரு சமயத்தில் மனதினால் ஒன்றைத்தான் கவனிக்க முடியும். பிராணாயாம பயிற்சி மனதின் சமநிலையை பெற உதவுகிறது. பிரிக்கும் சுவர். உடலையும் ஆன்மாவையும் பிரிக்கும் சுவரே மனம். மனமே தளபதி. புலன்கள் வீரர்கள். அகங்காரம், பேராசை, பொறாமை, டம்பம் போன்றவை மனதின் வேலையாட்கள். என் மனம் எங்கோ இருந்தது, அதனால் நான் பார்க்கவில்லை. என் மனம் எங்கோ இருந்தது, அதனால் நான் கேட்கவில்லை என்று மனிதன் சொல்கிறான். மனிதன் மனதினால் தான் பார்க்கிறான், கேட்கிறான். ஒன்றில் மனதை நிலைப்படுத்துவது அபியாசமாகும்.
மன அடக்கம். அபியாசம் மற்றும் வைராக்கியத்தால் நீங்கள் மனதை அடக்கலாம். நம்பிக்கை மற்றும் உற்சாகத்துடன் கூடிய நீண்ட பயிற்சியினால் சமாதி அல்லது உணர்வு கடந்த நிலையில் நீங்கள் நிலை பெற முடியும். வைராக்கியம் அல்லது பற்றின்மை என்னும் புலனின்பத்தில் நாட்டமின்மை இருந்தாலொழிய ஆன்மீக முன்னேற்றம் சாத்தியம் இல்லை. சுத்த அல்லது தூய மனதின் உதவியுடன் அசுத்த மனதை அகற்றி மேல் மனதையும் தாண்டி செல்லுங்கள். மனதின் துணையின்றி புலன்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அசுத்த எண்ணங்களை அடித்து விரட்ட முயலாதீர்கள். நீங்கள் அதிகம் முயல முயல அவை அதிகம் அதிகம் திரும்பி வரும். தெய்வீக எண்ணங்களால் மனதை நிரப்புங்கள். அசுத்த எண்ணங்கள் தாமாகவே மறைந்துவிடும். பலாத்காரமான முறைகளால் மனதை அடக்க முயலாதீர்கள். நீங்கள் பரிதாபமாக தோல்வியுற நேரிடும். புத்திசாலித்தனமான அங்கீகரிக்கப்பட்ட முறைகளை கையாளுங்கள். எளிதில் உங்களால் மனதை அடக்க இயலும். பந்தத்தின் காரணம் சம்சாரம் அல்லது பிரபஞ்சத்தின் அடிப்படை காரணம் மனமே. ஆசையே எரிபொருள், எண்ணமே தீ. ஆசையாகிய எரிபொருளை நீக்கிவிடுங்கள். எண்ணமாகிய தீ அணைந்துவிடும். மனம் கடலை போன்றது, எண்ணங்களே அலைகள். புலன்கள் மற்றும் எண்ணங்களின் பொறியே மனம். மனம் எண்ணுகிறது, அறிவு தீர்மானிக்கிறது, ஆணவம் உறுதிப்படுத்துகிறது, அடிமனம் பதிவு செய்து கொள்கிறது. மனமானது தூயதாகவும் அமைதியாகவும் சாத்வீகமாக இருக்கையில் உங்களுக்கு அந்தர்முக தரிசனம் அல்லது ஒளி கிட்டுகிறது. மனமும் பிராணனும் ஒன்றையொன்று சார்ந்தவை. மனதின் மேல் சட்டையே பிராணன். எங்கெல்லாம் பிராணன் உள்ளதோ அங்கெல்லாம் மனம் உள்ளது. எங்கெல்லாம் மனம் உண்டோ அங்கெல்லாம் பிராணன் உண்டு. விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை ஆகியவை மனதின் மூன்று நிலைகள். மனதின் செயல்களே உண்மையான செயல்களாகும். எண்ணமே உண்மை செயல். ராஜச மனம் பன்மையையும் புதிய உணர்ச்சிகளையும் விரும்புகிறது. அது ஒன்றில் வெறுப்பு கொள்கிறது. வேலையில் மாற்றம் என்பது மனதிற்கு மாற்றமே ஆகும். மனம் ஒரு வாயில் காப்போன். மன தொழிற்சாலையில் அது ஒரு சமயத்தில் ஒரு எண்ணத்தை மட்டுமே அனுமதிக்கிறது. ஓம் தத் சத். ஓம். தொடரும்.